எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம கிணத்துக்கடவு ஏரியால ஐம்பத்தொம்போது சென்ட் உங்களுக்கு ஆன் ரோடு தார் ரோட்டு மேல ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகும்போது முள்ளுப்பாடி ஃப்ளைஓவர் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஃப்ளைஓவர்லேருந்து கிழக்கு பக்கமாக ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகலாம். ஆன் ரோடு கட் ரோடு தார் ரோடு ஃபேஸ்லேயே உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான ஒரு குட்டி சிம் சீட் வீட்டோட இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு மாட்டு பண்ணையோட இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு சரியாக ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது மாடு அழகாக கட்டி அழகாக பால் கறந்து நம்ம அழகாக விவசாயம் பண்ணலாம். ஒரு சின்ன விவசாயம் ஏதாச்சும் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வேணும் தேடிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்காகவே இந்த ப்ராப்பர்ட்டி நாங்கள் கொடுத்துருக்கோம். தனி போருங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு இபி சர்வீஸோட இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பியூர் ரெட் சாயிலு, அருமையான சுத்தமான அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. ஒரு சின்னதாச்சும் ஒரு வீட்டோட இல்லாட்டி ஒரு சின்ன ஒரு குடோனோட ஏதாச்சும் தேடிட்டு இருப்பீங்க. இந்த மாட்டுப்பண்ணை நம்ம குடோனா கூட மாற்றிக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ இந்த இந்த மாட்டுப்பண்ணை நம்ம அழகாக மாற்றிக்கலாம். ஒரு சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு cut road தார் ரோடு பஞ்சாயத்து ரோட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்துடுதுங்க. ஹைவேஸ்லேருந்து வெறும் ஒரு நாலு கிலோமீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆயிடலாம். ஒரு அருமையான சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி ஐம்பத்தொம்போது சென்ட் இருக்குங்க. டோட்டலாக செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கேட்குறாங்க. ஐம்பத்தொம்போது சென்ட் மொத்தமாக எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது கண்டிப்பாக சொல்லும் விலை தாங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து நேரில் பார்த்து நம்ம உட்காந்து நல்லா சிட்டிங் பேசினா ஒரு நல்ல ரேட்டுக்கு நம்ம அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம். எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதாவது ஒரு சென்ட் பார்த்தா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த அளவுக்கு இது ஒர்த்துள்ள பூமி தாங்க. உங்களுக்கு ஆன் ரோடு தார் ரோட்டு மேலே வந்துடுது. உங்களுக்கு ஹைவேஸ்லேருந்து வெறும் நாலு கிலோமீட்டர் தான் இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆகலாம். தனி போருங்க, சர்வீஸோட உங்களுக்கு வந்துடுது. உங்களுக்கு அருமையான சுத்தமான செம்மண் பூமி. அதுவும் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு ஒரு ஏதாச்சும் ஒரு லேபர் தங்க இருக்கும். அதுக்கப்புறம் ப்ளஸ் ஒரு மாட்டுப்பண்ணை இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அந்த மாட்டுப்பண்ணை நம்ம என்ன வேணால் மாற்றிக்கலாம். சின்ன ஒரு குடோனா கூட மாற்றிக்கலாம். இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் யாராவது ப்ராப்பர்ட்டி தேடி இருந்தால் அவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப ஆப்டாக இருக்கும். உங்களுக்கு சொல்லும் விலை ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. இது கண்டிப்பாக சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் ப்ராப்பர்ட்டி பார்க்க வாங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சுன்னா நல்ல ரேட்டுக்கு அனுசரித்து நாங்கள் பண்ணி கொடுப்போம். Thank you friend, thank you for வாட்சிங்.